ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back 3 roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னாக்கா, சூப்பர் டேஸ்ட்டான டம் ரூட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம போய் கடையில் வாங்கி சாப்பிட்றத பசங்களுக்கு போய் கேட்கும் பொழுது இல்லைன்னு சொல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு டம் ரூட் ரெசிபி செஞ்சு கொடுக்கலாமா? நாங்கள் வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Please subscribe my channel. இதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டு பாதாம் முந்திரியும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யை ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதே வானலில் ரவை சேர்த்துருக்கிறேன். ரவை அரை கிலோ அளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ செய்கிற மாதிரி இருந்தனாக்கா அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ அளவுக்கு ரவை எடுத்ததுனால அந்த அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ ரவை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இது ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டை 4 முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டை பெருசாக இருக்கிறதுனால 4 எடுத்துருக்கிறேன். இங்கே முட்டை சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 5 முட்டை கூட சேர்த்துக்கலாம். சில பேர் முட்டை இல்லாமல் கேட்பாங்க இந்த ரெசிபி. நான் இன்னொரு தடவைக்கு இந்த மாதிரி முட்டை இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு நான் செஞ்சு காட்டுறேன். வாங்க இப்போ முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம் ஒரு மிக்சி ஜாரில். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 5 முட்டை 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி முட்டையை ஊற்றும் பொழுது நல்ல முட்டையாக வீணாக போன முட்டையாக பார்த்துட்டு உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து எல்லா முட்டையும் நான் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ வந்து 400 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இந்த மாதிரி சர்க்கரை வந்து நீங்கள் 400 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இப்போ 300 கிராம் சேர்க்குறேன். நான் வந்து இதில் வந்து மில்க் மேடு சேர்க்க போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு மில்க் மேடு சேர்க்கலைனாக்கா நீங்கள் வந்து 400 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காயும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வடிகட்டுறதுனாக்கா அதோட விதெல்லாம் இருக்கும். இப்போ ஏலக்காயோட அந்த விதை அந்த அந்த இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து அதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டோனாக்கா அந்த விதையெல்லாம் வந்து வந்துடும். நம்ம சாப்பிடும் போது நம்ம வாயில இந்த ஏலக்காய்லாம் ஆப்பிடாது. நம்மளுக்கு வந்து இது மட்டும்தான் அந்த ஸ்மெல்லு, ஏலக்காயோட ஸ்மெல் மட்டும் தான் இருக்கும். அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக கலர் பவுட்ரு சேர்க்குறேன். கலர் பவுட்ரு உங்களுக்கு ஆப்ஷனல் தான். வேணும்னாக்கா நீங்கள் கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் வந்து சேர்க்காமையும் செய்யலாம். நான் கொஞ்சமாக கலருக்காக லைட்டாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா விட்டுருங்க. இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்து நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கரண்டியால் நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால கையால் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தாக்கா கொஞ்சமாக நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கண்டென்ஸ் மில்க் மட்டும் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு பால் வேணுனாக்கா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூட 100 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து இப்போ எடுக்க போகிறது 250 கிராம் அளவுக்கு நெய் சேர்க்க போகிறோம். இப்போ 100 கிராம் அளவுக்கு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வறுத்து வச்சிருந்த அந்த பாதாம் முந்திரியும் பாதி சேர்த்துக்கலாம். பாதி அப்படியே வைங்க, கடைசியாக சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் போட்டுற வேணாம். பாதி இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நான் பாதி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அடுப்பில் வச்சுக்கலாம். வைக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணோம். அடுப்பில் வச்சதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு 100 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி கை விடாமல் அப்படியே கிண்டிட்டே வாங்க. இல்லைனா கெட்டி பிடிச்சிடும், அப்புறம் கட்டி கட்டியாக ஆகிடும். அப்புறம் வந்து ரவை வந்து சீக்கிரமாக கெட்டிப்படும். அதனால் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன் பாருங்கள், கை விடாமல். அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியமில் வச்சு எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. திருப்பியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது டேஸ்ட்டு கொடுக்கும். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எல்லா இடத்துலையும் நல்லா வந்து வலிச்சு விடுங்க. அந்த ஓரத்துலலாம் வந்து அப்படியே அங்கங்கே வந்து அந்த ரவை வந்து வேகாமல் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டே வாங்க. நல்லா வெந்து நல்லா ஒரு பபுள்ஸ் வந்த பிறகு அந்த புழுங்குற ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நான் வந்து கேக் பட்டரில் தான் சேர்க்குறேன். உங்ககிட்ட குக்கர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனாக்கா சட்டி மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்த்து இதை வந்து நான் வந்து சட்டியில் வச்சு தான் நான் வேக வைக்க போகிறேன். நான் நீங்கள் வந்து விறகு அடுப்பு இருக்கிற மாதிரி இருந்தாக்கா மண்ணு கொட்டி அது மேலே தோசை தவா வச்சு அது மேலே வந்து வேக விடுவாங்க. உங்களுக்கு எப்படி இது படுதோ நீங்கள் அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சமாக நம்ம வச்சுருந்த பாதாம் முந்திரியும் திருப்பி மேலே வந்து லைட்டாக தூவி விட்டு நான் வந்து ஒரு 30 நிமிஷம் வந்து இதை வந்து சிம்மில் வச்சு நான் வந்து சட்டியில் தான் வைக்கிறேன். நம்ம எப்போவுமே கேக்கெலாம் செய்கிற மாதிரி அந்த மாதிரி சட்டியில் வச்சு தான் நான் வந்து 30 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேங்க. சூப்பராக வந்து வெந்து கிடச்சிக்கிது பாருங்கள். நீங்கள் வந்து குக்கர்லேயே வேணாலும் வச்சு தோசை தவா வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி இது படுதோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் சட்டியில் தான் வேக வச்சேன் பாருங்கள், எப்படி வெந்திருக்கு பாருங்கள்.
உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எப்படி நல்லா சாஃப்டாக நல்லா பொச பொசன்னு வெந்து வந்திருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நெய்யோட இதுவும் அது மாதிரி சாஃப்டாகவும் இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.